நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
சேயர்தானே நானே நன்னதானே நானே நன்னதான் நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஏய். எக்காலம் கண்டதில்லை இந்த நல்ல வேங்கை மரம் இருப்பதென்ன அண்ணர்களே, அது எதற்கரிய சொல்லுங்கண்ணா.
சேயர்தானே நானே நன்னதானே நானே நன்னதான் நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஏய். இந்த மரத்தை நாமல் இருதுண்டாய் வெட்டிடுவோம், எடுங்களண்ணா கோடாரி, அதை இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
செய்யதானே நானே நன்னதானே நானே நன்னதான் நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஏய். ஆழ உச்சியிலே சொல்லும் பள்ளி உறக்கத்தான் சொல்லுது, ஒருங்களண்ணா காத்திடுவோம், அமல் இருங்களண்ணா ஜோசியரே.
சேயர் வேங்க மரத்து பள்ளி விதவிதம்மா சொல்லுகிறது வெட்டாதே ரன்னர்களே, நாமல் விவரிப்போம் ஜோசியரை.
ஏய். பெயர் பச்சை மரத்து பள்ளி பலவிதமா சொல்லுதடி, பதறாதே அண்ணர்களே, நீங்கள் சிதறாதே தம்பிகளே.
அடைய காலஞ்சொல்ல பள்ளி இப்போது சொல்லுகிறது என்னதிங்கு வந்து நேரும் அண்ணா, அட ஏதும் அறியேனே அண்ணாங்கண்ணா.
ஏய். ஆட நானே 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 நன்னே நானானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆடவல்லி சொல்லும் பாத்திரத்தை பாங்குடனே நாமல் வாப்பும் பதறாதே ரன்னர்களே, நீங்கள் சீதராதே தம்பி மாறே.
ஏய். நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட எப்போதும் இல்லாதது இப்போது இருப்பதென்ன தெரிந்திருந்தால் சொல்லுங்கண்ணா, நீங்கள் தெரிந்திருந்தால் சொல்லுந்தம்பி.
ஏய். நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
ஆட பூங்குழலி நாயகிக்கு வேங்கை மரம் நல்ல நீளம் தருவாரே வேலவரே.
ஏய்.
நீங்கள் பதறாதே அண்ணர்களே.
தானே நானே நன்னன் நானே நானே நன்னன் நானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
ஆட வேலர் செய்யும் தூது என்று விவரமாய் சொல்லுகிறது வெட்டாதே அண்ணர்களே.
ஏய்.
நாமல் விவரிப்போம் பெரியோரை.
தானே நானே நன்னன் நானே நானே நன்னன் நானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
ஆட பூங்குழலி வள்ளி மாதே தாதிகளை பிரியாமல் போன மதுதான் பதனம் அம்மா.
ஏய்.
நாங்கள் போய் வாரோம் ஊருக்கிப்போ.
தானே நானே நன்னன் நானே நானே நன்னன் நானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
அட எப்போது வருவீரண்ணா, எப்போது வருவீரண்ணா, எனக்கரிய சொல்லும் அண்ணா.
ஏய்.
அதை இப்போதே சொல்லும் அண்ணா.
தானே நானே நன்னன் நானே நானே நன்னன் நானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
அட இந்த வாரம் போய் நாங்கள் அடுத்த வாரம் வந்திடுவோம், உனக்கரிய சொல்லுகிறேன்.
ஏய்.
நீங்கள் பதறாதே தங்கையரே.
தானே நானே நன்னன் நானே நானே நன்னன் தானானே நானே நன்னா. தன்னம் தானன்னானே நானே நன்னா.
சேயதானே நானே நன்னா தானே நானே நன்னா தானானே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நானே நன்னா.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.